வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்ய போகிறோம். ஒரு 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், ஒரு 2-3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் பருப்பு வேக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம முருங்கைக்கீரை கூட்டுக்கு 100 கிராம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை இந்த குக்கர்லேயே தான் நம்ம வைக்க போகிறோம். இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி, வத்தல் பொடி எதுவுமே தேவையில்லை. தாளித்து கொட்டுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டேன். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கூட்டுங்கிறதுனால கொஞ்சம் சீரகம், நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பு கீரையோடு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம இதை கீரையோடு சேர்த்தாச்சு. உப்பு முதல்ல கம்மியாக போட்டுக்கோங்க. தூள் உப்புனாலும் கல் உப்புனாலும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டால் சாப்பிட முடியாது. டேஸ்ட் பார்த்துட்டு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்குது. இது நம்ம சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இது குக்கரை மூடி கீரை சீக்கிரம் வெந்துடும். பாத்திரத்துலேயும் வேக வைக்கலாம். நான் மூடி ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பராக கூட்டு ரெடி ஆயிரும். இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். அது அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி திறந்துட்டோம். கீரை நல்லா அருமையாக வந்திருக்கு. நம்ம இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
சூப்பரான முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை கூட்டு அருமையாக ரெடி ஆகிருக்கு. பொரியல் கூட வளர்கிற பிள்ளைங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். இந்த கூட்டு கொஞ்சம் சாப்பாட்டில் நெய் போட்டு கொடுத்தோன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் நான் எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வாரத்து ஒரு நாள் இல்லை 15 நாளைக்கு ஒரு நாள் கூட சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இந்த கீரை எங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்குது, அதிலேருந்து பறித்து செஞ்சது தான் இந்த கூட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கீதா சுகுமாரன் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.